இன்றைய பிரார்த்தனை இறைவனுடைய அன்பையும் கருணையும் பெறுவதற்கான காலை பிரார்த்தனை இறைவனிடம் ஜெபிக்க உங்களை மீண்டும் காண்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன் அன்பும் கருணையும் உடைய இயேசுவே இந்த புதிய நாளை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென் ஆண்டவரே இன்றைய நாளுக்காகவும் உமது மிகுந்த அன்பிற்காகவும் இன்று காலை எங்களை நல்ல உடல் சுகத்துடன் எழுப்பியதற்காக நன்றி நீர் எங்களை இரவு முழுதும் பாதுகாத்ததற்காகவும் அமைதியான உறக்கத்தை தந்ததற்காகவும் நன்றி உம்மை நம்பி நாங்கள் இன்று புதிய நாளை தொடங்குகிறோம் இயேசுவே இன்றைய நாளில் எங்களை வழிநடத்தவும் உமது சித்தம் நிறைவேறுவதற்கு எங்களுக்கு அறிவும் வலிமையும் பொறுமையும் தயவும் அளிக்கவும் எங்கள் வாழ்வில் உள்ள சோதனைகளை தைரியமாக எதிர்கொள்ள உதவவும் எங்களுக்கு பணிவு கற்றுக் கொடுக்கவும் நீர் எப்போதும் எங்களை வழிநடத்த வேண்டும் நாங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உமது ஆசீர்வாதமும் வழிகாட்டுதலும் இருக்கட்டும் எங்கள் சகோதர சகோதரிகள் துன்பங்களை அனுபவிக்கும் போது அவர்களை ஊக்குவிக்கவும் ஆதரிக்கவும் எங்களுக்கு அறிவும் தயவும் கொடுக்கவும் இன்றைய நாளில் எங்களை சரியான பாதையில் நடத்தியருளும் நாங்கள் செய்யும் எல்லா காரியங்களிலும் உமது சக்தியால் நிறைந்திருக்க அருள் புரியும் எங்கள் நம்பிக்கையை உயர்த்தி உமது சத்தியத்தினால் எங்களை நடத்துவாயாக அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வை உம்மிடமே நாங்கள் தேடுகிறோம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாங்கள் எப்போதும் உங்களை போற்றி வாழத்தக்க ஆற்றல் அளிக்கவும் ஆமென் இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உம்முடைய இராட்சியம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். கொள்ளும் ஆமென் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும் மிகவும் இரக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையை தயையுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம் பெருமூச்சறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம் அவதரித்த வார்த்தையின் தாயே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய்க் கேட்டு தந்தருளும் தாயே ஆமென் ஜென்பப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயை பாவிகளுக்கு அடைக்கலமே இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம் எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் என் தேவனே உம்மை விசுவசிக்கிறேன் உம்மை ஆராதிக்கிறேன் உம்மை நம்புகிறேன் உம்மை நேசிக்கிறேன் உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதியாதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசியாதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பைக் கேட்கிறேன் ஓ மகா பரிசுத்த திரித்துவமே பிதாவே சுதனே இஸ்பிரீத்து சாந்துவே உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன் உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்கு செய்யப்படும் நிந்தை துரோகம் அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சேசுவின் திருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேருபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன் ஆமென் இறைவன் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக ஆமென் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்